ஜெய்ஹிந்த் மக்களே, this is Karthik Pillai from the Grey. Alanganallur ஜல்லிக்கட்டில் Udhayanidhi அவர்கள் மற்றும் inbanidhi அவர்கள், Moorthy, minister Moorthy அவர்கள், PTR அவர்கள்லாம் வந்து கலந்துட்டு இருந்திருக்காங்க. இந்த ஒரு சம்பவத்தில் minister Moorthy Inbanidhi கிட்ட பண்ண விஷயம் ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாக போயிருக்குன்றதை தாண்டி ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக போயிடுச்சுன்றதை பார்க்க முடிகின்றது மக்களே. இப்போ இந்த விஷயம் இதில் ட்ரோல் பண்ணுவதற்கு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதை, இது ட்ரோல் அப்படிங்கிறதை பார்க்காமல் நடுநிலையாக இந்த விஷயத்தை பார்க்கலாமே மக்களே. ஒரு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அஃபீஷியலான ஒரு ப்ரோக்ராம் மட்டும்தான், not unofficial program. இப்போ வந்து உங்கள் ரெண்டு ஆஸ்பெக்டாக பிரிச்சுக்கலாம். இப்போது திமுகவுடைய ஒரு ஸ்டேஜு, அவங்களுடைய வேறு ஏதாவது கூட்டம் இல்லை வேறு ஆலோசனை கூட்டம் அப்படின்னால் அது வந்து ஒரு கவர்மெண்ட் ப்ரோக்ராம் கிடையாது, அது வந்து ஒரு அன்அஃபிஷியல் ப்ரோக்ராம், அது வந்து கட்சியோட ப்ரோக்ராம் ஆயிரும். ஒரு கட்சியோடைய ப்ரோக்ராம் இல்லை ஒரு கவர்மெண்ட் ப்ரோக்ராம் அப்படிங்கிற ரெண்டாக பிரிச்சுக்கலாம் நம்ம இந்த விஷயத்தில். ஸோ minister Moorthy அவர்கள், மினிஸ்டர் PTR அவர்கள் அவங்கெல்லாம் வந்து இந்த ஒரு மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் கலந்துக்கிறாங்க அப்படின்னால் இது வந்து ஒரு அரசுடைய ப்ரோக்ராம், ஒரு கவர்மெண்ட் ப்ரோக்ராம் கலந்துக்கிறாங்க அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். ஒரு கவர்மெண்ட் ப்ரோக்ராம் அப்படிங்கிறது வேறு, ஒரு கட்சியோடைய மீட்டிங் அப்படிங்கிறது வேறு அப்படிங்கிறதை நம்ம புரிந்து கொள்ளலாம் இந்த இடத்துல. இது நம்ம புரிஞ்சுக்கிறதை தாண்டி இது மூர்த்தி அவர்கள் புரிஞ்சுக்க வேண்டும் பார்க்கணும். ஏனென்றால் ஒரு கட்சியோடைய மீட்டிங் இருக்குங்க, அந்த கட்சி மீட்டிங்கில் வந்து Udhayanidhi Stalin அவர்கள் வராரு, அவர் துணை முதலமைச்சராக இருக்கிறாரு, ப்ளஸ் வந்து அவர் ஒரு மினிஸ்டராகவும் இருக்கார், அவர் வராரு. ஒரு துணை முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு மரியாதைக்கும், ஒரு கட்சியோடைய முகம், அந்த கட்சி தலைவருடைய மகன் அப்படிங்கிற ஒரு மரியாதைக்கும், ஒரு மினிஸ்டர் அப்படிங்கிற மரியாதைக்கும் ஒரு புரோட்டோகால் படி minister Moorthy அவர்கள் ஒரு சால்வையை எடுத்து Udhayanidhi Stalin அவர்களுக்கு போத்துறார் அப்படிங்கிறது புரோட்டோகால். ஆனால் அதே ஒரு கவர்மெண்ட் ப்ரோக்ராமில் inbanidhi அவர்கள் வராரு அப்படின்னால் inbanidhi எந்த விதத்திலுமே ஒரு அரசு சம்பந்தப்பட்ட ஒரு பொறுப்பில் கிடையாது, Udhayanidhi அவர்களுடைய மகனாக வந்திருக்கார். சரி, இப்போ ஒரு சாதாரணமாக கவர்மெண்ட் ப்ரோக்ராமில் வந்து இந்த மாதிரி மகன் மகளை கூட்டு வரலாமான்னா கூட்டிகிட்டு வருவாங்க, அவங்கள வந்து மேடை கீழே உட்கார வச்சிருவாங்க. பட் இது வந்து ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறத விளையாட்டை பார்க்க கூட்டு வந்திருக்கார் அப்படிங்கிறதுனால மேடைக்கு மேலே ஏற்றிக்கிறாங்க. ஸோ அவரை ஏற்றுனது மட்டும் இல்லாமல் அவருடைய மகன்களையும் அவருடைய ஃப்ரெண்ட்ஸையும் வந்து மேடைக்கிட்ட ஏற்றிக்கிறாங்க அப்படிங்கிறதை பார்க்க முடிகின்றது. சரி, இது வந்து நம்ம தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இந்த இடத்துல நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டும் மக்களே. inbanidhi அவர்களுக்கு ஒரு சால்வையை அமைச்சர் Moorthy அவர்கள் போத்தது அப்படிங்கிறது புரோட்டோகாலின் படி தவறா சரியான்னு பார்த்தா கண்டிப்பாக தவறு. அது இதை வந்து அவுட் ஆஃப் பாக்ஸ் யோசிக்கிறோம் அப்படின்னா, இல்லைங்க Udhayanidhi Stalin அவர் தான் அடுத்த கட்சி தலைவராக இருக்கார், அவர் நம்ம வந்து தாஜா பண்ணி வைக்கணும், அடுத்து அவர் மகன் வந்திருக்காரு, நம்ம இந்த இடத்துல மகனுக்கு நம்ம ஏதாவது தாஜா பண்ணி வைக்காம விட்டுட்டு அவர் கோச்சிக்க போறாரு அப்படின்னு தாஜா பண்ணி வச்சிருக்காரா மூர்த்தி பண்ணிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கட்சி மீட்டிங் நீங்கள் பண்ணுறது இல்லை அவுட் ஆஃப் the ப்ரோக்ராமில் பண்ணுறதுன்றதுலாம் வேற கதை. ஆனால் ஒரு கவர்மெண்ட் ப்ரோக்ராமில் minister Moorthy அவர்கள் Inbanidhi க்கு ஒரு சால்வை போத்துறது அப்படிங்கிறது ஒரு சரியான அணுகுமுறையாக நாம் பார்க்க முடியாது மக்களே. இது தப்பான ஒரு சமாச்சாரம் தான் ஒன்று. ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க மக்களே, அதே மேடையில் திரு PTR அவர்கள் இருக்கார். PTR அவர்கள் உதயநிதி அவர்களுக்கோ inbanidhi அவர்களுக்கோ சால்வை போத்தி மரியாதை பண்ண மாதிரி எந்த ஒரு விஷயமும் வெளியானதான் நம்ம பார்க்கல. ஸோ அவர் எப்படி அவர் டிக்னிட்டி மெயின்டைன் பண்ணிக்கிறாரு அப்படிங்கிறதே பார்க்கணும். நம்ம யாரையும் உயர்த்தாழ்த்தி பேச வேணாம். பட் இந்த இடத்துல ரெண்டு மினிஸ்டர் ஒரே ஸ்டேஜ் இருக்கிறாங்க அப்படிங்கிறப்போ ஒரு மினிஸ்டர் பண்ணக்கூடிய பிஹேவியர் அப்படிங்கிறது அந்த மினிஸ்டர் தனிப்பட்ட முறையில் பாதிக்காது, அந்த கட்சியவே எந்த அளவு கெட்ட பேர் உருவாக்குது அப்படிங்கிறத நம்ம இங்கே சுட்டி காட்ட வேண்டும். இப்போ PTR அவர்கள் அவர் வந்து உதயநிதிக்கு வந்து மரியாதை பண்ணாருன்னு நம்ம பார்க்கல, அது வீட்டில் வெளியும் ஆக்கவில்லை மீடியாக்களில். சரி, மரியாதை பண்ணியிருக்காருன்னு வச்சுக்கலாமே. பட் எந்த விதத்துலையுமே அவர் இன்பநிதியை வந்து ஓவராக க்ளோரிஃபை பண்ணியோ இல்லை ஓவர் ரெஸ்பெக்ட் கொடுத்தோ அவர் பார்க்குற மாதிரி நம்ம பார்க்கல. ஸோ அதே மாதிரி திரு மூர்த்தி அவர்கள் பண்ணியிருந்தார் அப்படின்னால் எல்லாருமே கட்சியில் சரிசமமாக பார்க்குறாங்கப்பா அப்படிங்கிற பெயர் இருந்திருக்கும். அந்த பெயர் இங்கே இல்லை. First point. Second point, இப்போ நம்ம போகிறோம், இப்போ நம்மளுடைய குழந்தையை கூப்பிட்டு போகிறோம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு, அந்த இடத்துல நம்ம கலீக்ஸ் தான் இருக்கிறாங்க அப்படின்னால் நம்ம குழந்தை நம்ம வந்து சின்ன நம்ம எவ்வளோதான் குழந்தை பேச சின்ன தான் பார்த்துட்டு இருப்போம் நம்ம அப்படிங்கிறது நம்மளுடைய இயல்பான விஷயம் தான் மக்களே. அந்த மாதிரி நம்ம குழந்தைய கூப்பிட்டு போகிறப்போ அந்த குழந்தை மேலே தூசு எதாவது பட்டாலோ அந்த குழந்தை தூசு எடுத்துகிட்டு இருந்தாலோ அந்த சமயத்தை வந்து நம்ம பார்க்கலாம் கூட நம்ம கலீக்ஸ் வந்து தட்டி விடுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய தவறாக இருக்க நம்ம பார்க்க முடியாது. ஸோ அந்த மாதிரி உதயநிதி அவர்களுடைய மகன் inbanidhi அவர்களுடைய பேண்ட்டில் வந்து முட்டிக்கிட்ட ஏதோ டஸ்ட் இருந்திருக்கு, ஏதோ பூ ஏதோ போட்டிருக்காங்க போல இருக்கு, அதை வந்து தட்டிக்கிட்டு இருக்கார் inbanidhi. அப்போ மூர்த்தி அதை தட்டி விடுறாரு அந்த இடத்துல. அப்போ அதை வந்து எப்படி வந்து அவர் ஜால்ரா போறாரு பாருங்க அப்படிங்கிறதை ட்ரோல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை ஒரு மிகப்பெரிய தவறான ஒரு விஷயமாக நாம் இங்கே பார்க்க முடியாது. இப்போ இதே அவருடைய முட்டியில் விழாம கண்ணு வச்சுக்கலாமே, கண்ணில் ஊந்துருச்சு, கண் சிம்பிளிட்டு உட்காந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த இடத்துல மூர்த்தி அவர் கண்ணை வந்து ஊதி விடுறாரு, கண்ணை தொடச்சி விடுறாரு, நம்ம தப்புன்னு பார்த்துட முடியுமா அப்படின்ற கேள்வி இருக்குது. முட்டியோ கண்ணோ உடலில் ஒரு உறுப்பு தான் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கலாம். இன்னொன்று, கூட இருக்கக்கூடிய சக மினிஸ்டருடைய பையன் அவருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து தொடச்சி விடுறாரு அப்படிங்கிறது. இப்போ இதே இந்த ஆஸ்பெக்ட் எடுத்து பார்க்கலாம். Let's take PTR அவர்கள், அவருக்கு மகன் இருக்கார், மகன் வந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. இதே மாதிரி பக்கத்தில் வந்து உட்காந்துருக்காரு, அவர் பேண்ட்டு டஸ்ட் இருக்குது, அது தொடச்சி யாராவது பெருசாக பார்த்துருப்பாங்க, பார்த்துருக்க மாட்டாங்க. அப்போ Udhayanidhi Stalin அவர்கள் மகன்றதுனால தான் இவர் தொடச்சி மூர்த்தி தொடச்சி விட்றாரு அப்படிங்கிற மாதிரி ட்ரோல் பண்ணுவதை நாம் இங்கே சரியான விஷயம் பார்க்க முடியாது மக்களே. ஏன்னா ஏதோ டஸ்ட்டு பட்டு தொடச்சி விட்ருக்காருன்றதை பார்த்துக்கலாம். ஆனால் இந்த இடத்துல நம்ம என்ன தப்புன்னு பார்க்குறோம்னால், inbanidhi ரெண்டு விஷயத்தை தப்புன்னு இருக்காரு நம்ம பார்க்குறோம். ஃபஸ்ட்டு வந்து அப்பா கூட நீங்கள் வரீங்க அப்படின்னால் உங்கள் அப்பாவுக்கு என்ன லெகசி இருக்குது, உங்கள் தாத்தாக்கு என்ன லெகசி இருக்குது, take your great great grandfather. So ஒரு கட்சியோட தலைவராக இருந்திருக்காரு, பல வாட்டி சிஎம்மாக இருந்திருக்காரு. அவர் லெகசியை மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணுறாரு உங்கள் தாத்தா திரு ஸ்டாலின் அவர்கள். அவர் லெகசி ட்ரை வந்து கீப் பண்ண ட்ரை பண்ணுறாரு உங்கள் அப்பா Udhayanidhi Stalin அவர்கள். அப்போ நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனில் ஒரு மினிஸ்டர்ஸ் இருக்கிறாங்க, அப்புறமா ஒரு கலெக்டர் இருக்கிறாங்க, அந்த இடத்துக்கு நீங்கள் வந்து உட்காடுறீங்க அப்படின்னால் மக்களே ஜென்ரலாக நம்மளே நம்ம ஏதாவது ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன், ஃபேமிலியை வந்து அஃபிஷியல் ஃபங்க்ஷன் கூப்பிட்டு போகிறோம் அப்படின்னா நம்ம சொல்லுவோம், இது பாருப்பா இவர் வந்து இன்னார் இன்னார் க்ரீட் பண்ணுப்பான்னு நம்ம சொல்லுவோம். ஹலோ அங்கிள், ஹாய், எங்கே எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு நம்ம அந்த பசங்க நம்ம பசங்க கேட்பாங்க. இதை நம்ம கற்றுக் கொடுப்போம். இது வந்து ஒரு பேசிக் மேனர்ஸ் நம்ம சொல்லுவோம். இந்த பேசிக் மேனர்ஸ் கூட ஏன் inbanidhi இந்த ஸ்டேஜில் ஃபாலோ பண்ணல அப்படிங்கிறதை தான் நாம் இங்கு தவறாக பார்க்கின்றோம் மக்களை. உதயநிதி அவர் கூட்டு வராரு தன் பையனை, inbanidhi அவர்கள் முதல்ல வந்து ஒரு அஃபீஷியல் ஃபங்க்ஷனுக்கு inbanidhi வரார். அங்கே உள்ளே இருக்கிறது ரெண்டு மினிஸ்டர்ஸ், ஒரு ஸ்டேட் மினிஸ்டர்ஸ் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. வந்ததுமே அந்த ஸ்டேட் மினிஸ்டரில் ஒரு minister moorthy அவர்கள் சால்வை போடுறாருனால் அந்த சால்வை போடுறதை அவர் கண்டு கூட இல்லாமல் அதை இக்னோர் பண்ணிக்கிட்டு அதை வந்து ஒரு அசால்ட்டான எண்ணத்தில் inbanidhi இருந்ததுனால தான் இங்கே மூர்த்தி அவர்களுக்கு அவ்வளவு கெட்ட பெயர் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டும். அஃப்கோர்ஸ் சால்வை போட்டக்கூடாது, மூர்த்தியின் தவறு அது. பட் இருந்தாலும் இங்கே சால்வை போட்டப்போ குனிஞ்சு thank you uncle, எனக்கே சால்வை போறீங்க அங்கிள், நான் என்ன அங்கிள் பண்ணிட்டேன், எனிவேஸ் thank you uncle அப்படின்னு ஏதாவது வார்த்தை அதை கிரீட் பண்ணிருக்கலாம். This is basic human manners மக்களே. அவர் முட்டியை தொடச்சி விடுறாரு மூர்த்தி, minister moorthy அவர்கள். அந்த இடத்துல inbanidhi வந்து ஐயோ அங்கிள் நீங்கள் அங்கிள் முட்டியை தொடறீங்க, okay uncle, thank you uncle அப்படி ஏதாவது கிரீட் பண்ணியிருக்கணும். இந்த கிரீட் கூட பண்ணாமல் inbanidhi ஒரு மாதிரி அவர் ஒரு மாதிரி வேற ஏதோ ஃபீல் இருக்கிற மாதிரி இருந்ததன் காரணத்தினால தான் இங்கே அமைச்சர் மூர்த்தி அவர்கள் மீது இவ்வளவு ட்ரோலாக இந்த விஷயம் வந்திருக்குன்றதை பார்க்க முடிகின்றது மக்களே. inbanidhi இந்த மாதிரி ஆட்டிடியூடில் இருந்திருக்கிறது அப்படிங்கிறது நிச்சயமாக அவரின் வளர்ப்பைத்தான் கொண்டு வந்து சேரும். ஸோ உதயநிதி அவர்களும் கிருத்திகா உதயநிதி அவர்களும் inbanidhi அவர்களுக்கு ஒரு பப்ளிக் ஃபாரமில் நீ வந்து அப்பா கூட போகிறேன்னா நீ எப்படி பிஹேவ் பண்ணணும் மற்றவங்க கூட, ஏன்னால் பை டிஃபால்ட்டாகவே உதயநிதி ஸ்டாலினுக்கு பிறகு இன்பநிதியைத்தான் கட்சியில் தலைவராக கொண்டு வரக்கு முயற்சி செய்வார்கள். அதற்கு ஆரம்ப புள்ளியாக சி நத்திங் is wrong மக்களே, பட் எல்லாமே லேர்னிங் தான் நம்ம பார்க்கலாம். பட் ஈவன் தோ இந்த விஷயத்தை உதயநிதி அவர்கள் சொல்லி கூட்டு வந்திருக்க வேண்டும். வந்து இதை பார்ப்பா, இவர் minister moorthy ஹாய் சொல்லுப்பா, ஹலோ சொல்லுப்பா, க்ரீட் பண்ணுப்பா, இவர் பிடிஆர் மினிஸ்டர் க்ரீட் பண்ணுப்பா, அப்போ சால்வ் போகிறாங்க, எங்க எனக்கு எங்கே சால்வ் போடுறீங்க, ஓகே thank you அங்கிள்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான பேசிக் மேனர்ஸை கற்றுக் கொடுத்து கூட்டு வந்திருக்க வேண்டும். இந்த விஷயத்தை தவறியது உதயநிதி ஸ்டாலினோட தப்புன்னு நம்ம சொல்லலாம் மக்களே. இந்த விஷயத்தை inbanidhi அவர்கள் பண்ணாம விட்டதுனால தான் திரு மூர்த்தி அவர்கள் மீது இந்த அளவுக்கு கடுமையான ஒரு ட்ரோலாக மாறி இருக்கு அப்படிங்கிறதை பார்க்க முடிகின்றது. இந்த ட்ரோல் அப்படிங்கிறது ஜென்ரலாக Moorthy அவர்கள் மீது வைக்கப்பட்ட ட்ரோல் கிடையாது மக்களே. இது திமுகன்ற ஒரு கழகத்தின் மீது வைக்கப்பட்டிருக்கிற ட்ரோல் தான். திமுகவில் எந்த அளவுக்கு ஜால்ரா போட வேண்டியது இருக்குது பாருங்க அப்படின்னு ட்ரோல் கொண்டு வந்திருக்கிறாங்களே தவிர Moorthy தனிப்பட்ட விதத்தில் யாருமே ட்ரோல் பண்ணல. ஏன்னா அது பண்ண வேண்டிய அவசியம் எதிர்கட்சி கிடையாது. ஸோ ஒரு திமுக அப்படிங்கிற ஒரு கழகத்து மேலே உள்ள ட்ரோல் உருவாகுதுனால் அங்கே உள்ள ஒரு ஒருத்தவனும் பண்ணக்கூடிய தப்பு தான் ட்ரோல் உருவாகுதுன்றதை பார்க்க வேண்டும். Inbanidhi அவர்களை ஏதாவது நீங்கள் பப்ளிக் ஃபாரம் கூட்டு வரீங்கன்னா பப்ளிக் ஃபார்மில் எப்படி வந்து மேனஸ்டாக பிஹேவ் பண்ணணும் அப்படிங்கிறதை கற்றுக் கொடுத்து கூட்டு வர வேண்டியது அவசியமாக பார்க்க வேண்டும் மக்களே. Stay tuned for more political views and news மக்களே. நன்றி, வணக்கம்.